முதலமைச்சருடைய அறிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மீண்டும் பதிவு செய்யுங்க. எப்படி இதை வந்து நேற்று நீங்கள் ஃபஸ்ட்டு வேண்டுகோள் விடுத்து முதலமைச்சர் எங்களுக்கு ஜல்லிக்கட்டு நடத்துக்கான ஒரு உறுதியான அறிக்கை தந்தால் போதும் தான் முதல்ல ஆரம்பிச்சிங்க. அதன் பிறகு தான் நீங்கள் முதலமைச்சர் தான் நேரில் வரணும்னு சொன்னீங்க. இந்த முதல்ல அறிக்கை எப்படி பார்க்குறீங்க?
அவரோட அறிக்கையை நாங்கள் வந்து வரவேற்கிறோம். ஃபஸ்ட்டு அவரோட அறிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம். இன்னைக்கு நைட் அவர் வந்து டெல்லி போய் பிரதம மந்திரியை பார்க்கறதா என்கிட்ட சொல்லியிருக்காரு. அதை நாங்கள் வரவேற்கிறோம், அவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா அவரோட பதில் கோசம் தான் நாங்கள் எல்லாமே காத்துட்ருக்கோம். இங்கே அவர் சொல்கிற பதில் கோசம் தான் காத்துட்ருக்கோம். அதுலேருந்து எங்கள் போராட்டம் தொடரும் தான் சொல்லுவோம். அதேமாரி நாங்கள் யாரும் எங்களை வந்து அவர் சந்திக்க சொல்லி கூப்பிடவும் இல்லை, நாங்கள் இங்கேருந்து யாரும் போவோம் இல்லை. அவர் இன்னைக்கு பிரதமரை பார்த்துட்டு இங்கே வந்து அவர் சொல்கிற விளக்கத்தை பொறுத்து தான் நாங்கள் அவரோட விளக்கத்தை நாங்கள் கண்டிப்பாக மதிக்கிறோம். அவருக்கோசம் நாங்கள் காத்திருக்கோம். எங்களோட போராட்டம் தொடரும்.
இப்போ வந்து சிலர் ஒரு குழுவினர் ஒரு பகுதியினர் வந்து முதலமைச்சரை சந்திக்க அவர் இல்லம் சென்றதாக ஒரு செய்திகள் சொல்லப்படுது. அது உண்மையான செய்தியா?
அது வந்து தவறான வதந்தி. ஏன்னா வந்து எந்த குழுவும் வந்து இங்கே வந்து இந்த போராட்டத்தை நடத்தலை. ஒட்டுமொத்த குடும்பமாக அவங்க அவங்க அவங்கவங்க தலைவராக வந்து சேர்ந்துருக்கிற கூட்டம் தான் இது. யாருக்கும் வந்து இது ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் இல்லை. தனிச்சையாக வந்த கூட்டம் இது. அதனால் தயவு செய்து இது வந்து தவறான ஒரு வதந்தி. இது வந்து பரவலாக பரவிட்டு இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு கருத்து வந்துட்டு இருக்கு. அதனால் இது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை.
இப்போ தொடர் போராட்டம், மாணவர்களோட எழுச்சி பல்வேறு கல்லூரிகளும் தொடர்ச்சியாக வருகை புரிந்துள்ளது. இது நாளை வந்து கல்லூரிகள் எல்லாம் விடுமுறை விடுக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பார்க்கப்படும்?
இதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா மாணவருடைய போராட்டம் இன்னும் வீரியம் அடைகிறதுக்காக தான் கல்லூரி விடுமுறை கொடுத்துருக்கிறது. அதனால் நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம் இந்த இதை. ஆனால் பெரியவங்க, வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் அவர்களுடன் வந்தால் இன்னும் இந்த போராட்டம் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம்.
தொடர்ச்சியாக வந்து மாணவர்கள் மட்டுமல்ல, மாணவர்களை சார்ந்தவர்கள், பெற்றோர்கள் தொடர்ச்சியாக மாணவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இந்த முகாமின் பக்கத்திலே இருக்கிறார்கள். பலர் தங்களுடைய குடும்பத்துடன் கூட வந்திருப்பதை நாம் காண முடிகிறது. சார், இப்போ இந்த போராட்டம், மாணவருடைய போராட்டம், இது வரைக்கும் பல போராட்டங்களை பார்த்திருப்பீங்க. ஒரு தன்னெழுச்சியான ஒரு போராட்டம் இது வரைக்கும் நீங்கள் பார்த்திருக்கீங்களா?
இந்த மாதிரி ஒன்று இப்போ ஒன்று நடந்தது. அதுவும் சென்னையில் இவ்வளோ மாணவர்கள் எல்லாரும் இளைஞர்கள் எல்லாம் கூடி இருக்கிறது அதுவே ஒரு பெரிய விஷயம். இதுவே எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி தான். தமிழ் இனத்துக்கு கிடைச்ச வெற்றி. இது வந்து எங்களோட உரிமை, இது வந்து நம்மளோட உரிமை, தமிழ்நாட்டோட தமிழனா பிறந்த ஒவ்வொருவனோட உரிமை. இதை வந்து இன்னொருத்தன்ட்டு நம்ம வாங்கணும், அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்கணுன்ற ஒன்றும் அவசியம் கிடையாது. இது வந்து நம்மளோடது, நம்மளோடதை கேட்கறதுக்கு நம்ம எதுக்கு போராடணும், நம்ம எதுக்கு இது பண்ணணும்? இப்போ வாங்கி வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆதார் நம்பரில் எல்லாத்தையும் நம்ம அவங்கள்ட்ட கொடுத்துறோம். கொடுத்துட்டு அவங்க ஆதார் கார்டை இணைப்பு பண்ணுறாங்க. அதுலேருந்து நம்ம ரேஷன் கார்டில் ஜாமான் வாங்குறதுனா கூட ஆதார் நம்பர் தான் இருக்குது. அந்த ஆதார் நம்பரை வச்சா தான் நம்மளுக்கு ரேஷன் கார்டில் பொருள் வருது. எதுக்கு நம்ம ரேஷன் கார்டு நம்மளோட பொருள் வாங்குறதுக்கு எதுக்கு நம்மளோட ஆதார்லேருந்து எல்லாத்தையுமே இணைக்கிறாங்க? இது நம்மளோட உரிமை, நம்ம தான் போராடணும், நம்மளுக்கு கிடைக்கும். இதுவே எங்களுக்கு கிடைச்ச பெரிய வெற்றி தான் சார். இங்கே இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சார். அது உண்மையிலே.
நான் வந்து மயான பூமியாக மாறி வரும் திருவாரூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறேன். திருவாரூர் மாவட்டத்தில் மணக்கரைங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பீட்டாங்கிறது வந்து வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே உள்ள பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. இங்கே வந்து மத்திய கட்சிகள் எதுவும் வலுவாக இல்லாத பட்சத்தில் இங்கேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு மாவட்டத்து இது தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலத்திலிருந்து தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடோட கலாச்சாரம் பண்பாடு இதெல்லாம் அழிச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து மற்ற மாநிலங்களுக்கு தெரியாது. இங்கே அழித்து முடிச்சதுக்கு பிறகு அடுத்தடுத்து அப்படியே வைரலாக அப்படியே பரவிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு மாநிலத்துக்கும் பரவும், மொத்த மாநிலத்துக்கும் பரவும்போது தான் தெரியும் இந்த இந்தியாவில் உள்ள அத்தனை பேருக்கும் அது வந்து சாவு மணியாக இருக்க போகுதுன்ட்டு. எல்லா மாநிலத்திலும் உள்ள கலாச்சாரத்தையும் பண்பாளத்தையும் ஒழிக்க போகிறாங்க. இது வந்து நம்ம ஒரு பகுதியில் ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து ஒரு எம்எல்ஏவோ நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம். ஒருத்தரும் போய் சட்டசபையில் வந்து பேச முடியாது. நம்ம சார்பாக பேசுகிறதுக்காக தான் நம்ம வந்து ஒரு எம்எல்ஏ நிர்ணயிச்சிருக்கிறோம். ஒரு 5 எம்எல்ஏ சேர்ந்தது ஒரு எம்பி வந்து இந்த மாவட்டத்தில் இந்த மாநிலங்களில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு போய் சொல்கிறதுக்கு தான் 39 எம்பியை வச்சுருக்கிறோம். அந்த மொத்த மக்களும் போய் நாடாளுமன்றத்தில் போய் பேச முடியாது, நம்ம சார்பாக பேசணும். அப்படி இருக்கும்போது மொத்த பேரும் சேர்ந்து எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தாமல் அப்படியே இருக்கிறாங்க, மௌனித்து போயிருக்கிறாங்க.
இல்லை, இப்போ எம்பிக்கள் குழு 2 முறை சந்திக்க போனாங்க. 2 முறை சந்திக்க போவதும் அவர்களுக்கு வந்து பிரதமரை சந்திக்கான நேரம் கிடைக்கப்படவில்லை. அவர் பல்வேறு அலுவலர் இருப்பதாக சொல்லப்பட்டது. இந்த நிலையை இதை எப்படி விமர்சிக்க முடியும்?
இதை வந்து நான் இதை வந்து எப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஒரு சாதாரண ஒரு தனிப்பட்ட நபருடைய ஒரு ஃபங்க்ஷன், ஒரு நூற்றாண்டு விழா, ஒரு பத்திரிகையோட நூற்றாண்டு விழாவுக்கு பிரதமர் தன்னிச்சையாக வந்து ஒரு பேட்டி தரும் பொழுது இவ்வளவு பேர் கிட்டத்தட்ட 2000 ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி 10 பேரால் ஆரம்பிக்கப்பட்ட 10 பேர்னா நின்னோம். பீச்சில் வந்து ஒரு 10 பேர் தான் நின்னோம். அதுக்கு பிறகு ஒரு 500 பேர் நின்னோம். இப்போ 50,000 பேருக்கு மேலே நிற்கிறோம். நேற்று இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு மேலே சேர்ந்துருக்கிறோம். என்ன தன்னிச்சையாக சேர்ந்த எழுச்சியானது தற்பொழுது இப்பொழுது புரட்சியாக வெடிச்சு நிற்கிது. இதை வந்து எங்களுக்கு தேவை வாடிவாசல் வழியாக ஜல்லிக்கட்டு தடையை உடைத்து சீறி பாய வேண்டும். அப்படி பாய்ந்தால்தான் நாங்கள் எங்களுடைய போராட்டம் வெற்றி பெறும். என்ன இது வந்து மத்திய மாநில அரசுகள் கண்டிப்பாக தலையிட்டு இதுக்கான கண்டிப்பான நல்ல முடிவு வந்து நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். அது எதிர்பார்க்கலன்னா அந்த போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு 5 லட்சம் பேருங்கிறது நாளைக்கு 10 லட்சம் பேராக மாறும். ஒரு ஒரு குடும்பத்திலிருந்து மொத்த பேர் இங்கே வந்தாகணும். வந்து எல்லாருமே போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உணவு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குது. அதை வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து செஞ்சு தரணுமா, சுய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இதுக்கு வந்து செஞ்சு தரணும் அப்படிங்கிறத வந்து நான் என் சார்பாக பதிவு பண்ணுறேன்.